தேவனுக்காக நீ தெரிந்து எடுக்கப்பட்ட ஒரு பாத்திரம். எல்லார் மத்தியிலே நீ ஒரு மின்னுகிற நட்சத்திரம் போல தேவன் உன்னை வைத்திருப்பார். இரவிலே வானத்தை நோக்கி பார்த்தால் இரவை பகலாக்குகிற ஒரு நிலவை போல தேவன் உன்னை வைப்பார். Special status. Praise the Lord. Hallelujah. பொறாமையெல்லாம் நம்மளை பார்த்தா அதனால தாங்க பொறாமைப்படுறாங்க. ஏன் நம்மளை அடிக்கிறான்? கஞ்சிக்கு லாட்டரி அடிச்சுட்டு அலைஞ்சா எவனும் நம்மளை அடிக்க மாட்டான். அவன் கண்ணுக்கு முன்னாடி குப்பையில கிடந்த உன்னை ஆண்டவர் இன்னைக்கு உயர்த்தி வச்சிருக்கிறார். உனக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை தந்திருக்கிறார். நீ என்ன சாதாரண ஆளா? நீ உன்னை சாதாரண ஆளு நினைச்சிட்டு கிடக்குற. இந்த வசனம் சொல்லுது, தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்ட மரத்தை போல் இருப்பாய். I will have a special status because I have my trust and hope in the Lord. அப்படின்னு நீங்க சொல்லணும். என் கர்த்தர் மேல் நான் நம்பிக்கையையும் வைத்திருக்கிறபடியால் எனக்கு ஒரு சிறப்பான தகுதியை தேவன் வைத்திருக்கிறார். ஆசீர்வாதம் ஒண்ணு. ரெண்டு, அவன் கால்வாய்கள் ஓரமாய் தன் வேர்களை என்ன செய்வான்? விடுவான். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? சும்மா மேலெழுந்த வாரியா சில செடிகள்லாம் இருக்கு பார்த்துருக்கீங்களா? வேர்கள் வந்து இப்படி போகும், அதை இப்படி புடிச்சு தூக்கி பிடுங்கி போட்டுடலாம். ஆனா ஆழமாய் வேர்களை விடுகிற ஒண்ண எவனாலையும் அசைக்கவும் முடியாது. நீ யாவானோ கண்ட நாயெல்லாம் வந்து உன்னை பிடுங்கி போடுகிற ஒரு புல் பூண்டு அல்ல நீ. கால்வாய்கள் ஓரமாய் ஆழமாய் நீளமாய் உன் வேர்களை விடுவாய். அப்படின்னு அர்த்தம் என்ன? உன் குடும்பம், வாழ்க்கை, எதிர்காலம், பிள்ளைகள், சந்ததி, சபை, சகலமும் நீண்ட காலங்கள் சரித்திரம் வரைக்கும் நிலைத்து நிற்கிற ஒரு ஸ்பெஷலான வாழ்க்கையை தேவன் நமக்கு தருவார். ஆமென். அவன் காற்று பதறடிக்கிற பதரை போல இருக்க மாட்டான். ஒரு காற்று வீசும்போது பிளாஸ்டிக் பேப்பருங்க, பேப்பர்லாம் வானத்துல என்ன செய்யும்? அம்மிக்கல் பறக்குமா? சும்மா சொல்றான் ஆடி காத்துல அம்மியே பறக்குதுன்னு. அதெல்லாம் எங்கேயும் அம்மி பறக்கல. பிளாஸ்டிக் மாதிரி பறக்கடிக்கிற ஒரு பதர் அல்ல நீ. பெருவெள்ளம் வந்தாலும் அந்த வீட்டின் மேல் மோதிய போதும் அந்த வீடு என்ன செய்யல? இடிந்து விழல, அது நிலைத்து. ஏன்? ஆழமாய் வேர் விட்டிருக்கிற. நீ இன்னைக்கு ஆழமா வேர் விட்ட விசுவாசி தானா? இல்ல சும்மா அப்படி ஷாலோவா மேல் பகுதியில சும்மா அப்படியே பந்தா காட்டிக்கிட்டு ஜிக்னா கிறிஸ்தவனா வாழ்ந்துட்டு இருக்கிறிய? யாபேஸ் ஜெபித்தான், தேவரீர் என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதா, பொல்லாப்பு தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி உம்முடைய கரம் என்னோடு இருக்கட்டும். ஜெபித்தானா? பைபிள் என்ன சொல்லுது? அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அவனுக்கு அருளினார். உனக்கு இன்றைக்கு இருக்கிற எந்த ஆசீர்வாதத்தையும் பிசாசு திருடிடுவானோ, அவங்க அப்படி பண்ணிடுவாங்களோ, இவங்க இப்படி பண்ணிடுவாங்களோ, பயப்படாத. குழந்தைகளுக்கு கூட இந்த திருஷ்டி போட்டுலாம் வைக்காத. யாரும் உன் பிள்ளை யாரும் திருஷ்டிலாம் போட முடியாது. கண்ணு வச்சுட்டாங்க. சிலர்லாம் குழந்தைங்களை குளிச்சு வைக்கணும்னா என்ன பண்றது? அப்படி திருஷ்டி போடுவாங்கன்னா பிறக்கும் போதே ஆண்டவர் ஒரு மச்சத்தை வச்சு விடுவார்ல. இப்போ சொல்றேன், நீ சூடு சொரணை உள்ள கர்த்தர் மேல பக்தி உள்ள கிறிஸ்தவனா இருந்தா கண்ணு பட்டுரும், அது பட்டுரும், இது பட்டுரும், என்ன அந்த கண்ணு அந்த கண்ணு பூந்த கண்ணு அந்த கண்ணு இந்த கண்ணு. நீ அவிசுவாசி. பிள்ளைகள் யாரால் வரும் சுதந்திரம்? அதுக்கு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மாதிரி ஆக்காத. கர்த்தரை நம்பி படுக்க போடு. சிலர் சொல்லுவாங்க, குழந்தை வந்து திடீர்னு வாமிட் எடுக்கும், வாந்தி எடுக்கும், பேதி போகும். ஐயோ எவா கண்ணு போட்டுச்சோ. ஏங்க வெக்கமா இல்லை இப்படிலாம் நீங்க பேசுறது? Don't you feel shame? சுத்தி போடுமா? எவ்வளோ வந்து இன்னைக்கு தொட்டிருப்பா, எவ்வளோ தூக்கியிருப்பா. என்ன பண்ணி போடு? சுத்தி போடு. என்னத்த சுத்தி? பிள்ளைய சுத்துவியா? தலை கரங்கி செத்து போகுது. லூசுங்க தான் இந்த மாதிரி சொல்லிட்டு அலைவாங்க. நான் யாரை நம்பி இருக்கிறேன்? என் பிள்ளைக்கு கூட பாதுகாப்பு யாரு? தொட்டில்ல படுத்திருக்கிற பிள்ளையையும் யார் தான் பாதுகாப்பா? மோசே பிறந்த போது சாவடிக்க சொன்னா ராஜா, ஆனா காப்பாற்றி இஸ்ரவேலருக்கே ரட்சகனாய் கர்த்தர் மாற்றினாரா? என்ன திருஷ்டி, என்ன போட்டு, என்ன இது? வீடு கட்டும்போது விளக்கு மாத்த தொங்க விடுறாங்க. ஆனா வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் விளக்கு மாத்த வச்சு துடைக்க மாட்டாங்க. செருப்பை கட்டி தொங்க விடுறது. என் வீட்டு மேல கண்ணு வச்சேன்னா விளக்கு மாத்தால அடிப்பேன், செருப்பால அடிப்பேன். அதுக்கு தான் அங்க தொங்க விடுறாங்க. நீ செய்யாத. ஏன்னா நீ யாரை நம்பி இருக்கிற? உன் வேர் எப்படி போகும்? யாவனும் கை வைக்க முடியாது. எவன் சபித்தாலும் ஒன்னும் செய்யாது. பாஸ்டர் எங்க வீட்டுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழத்தையும் முட்டையும் பொடிச்சு போட்டிருக்காங்க பாஸ்டர், போட்டிருக்கட்டும். சிலர் அதுக்கெல்லாம் உடனே என்ன பண்றது? பயப்படுறது. எலுமிச்சம்பழம், முட்டை, குங்குமம், கத்தரிக்காய், நமக்கு அதுக்கு என்ன மிதிச்சு நீ பாட்டு போயிட்டே இரு. ஏன்னா நீ யாரை நம்பி இருக்கிற? நம்பர் 1 ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், சிறப்பான ஒரு நிலையை தருவார். ஆழமாய் உறுதியாய் நிற்கிற ஒரு வாழ்வை. நம்பர் 3, அவன் உஷ்ணம் வருகிறதை காணவே மாட்டான்.
Life without anxieties and worries. அது வருமோ, இது வருமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோன்னு எப்போ பார்த்தாலும் பயந்து கலங்கிட்டு இருக்க மாட்டான். உஷ்ணம் வருகிறதை காணவே மாட்டேன். அது வரும், உன்னை தொடாம போயிட்டே இருக்க முடியாது. உஷ்ணம்னா என்னது? ஹீட். ஹீட் வந்து நல்லா இருக்குமா? உஷ்ணம் வந்து அப்படி தகிக்கும் இல்லையா? சம்மர்ல என்ன செய்யறோம்? சாவுறோம். வாழ்க்கையில உஷ்ணங்கள் வருதா? சில மனிதர்கள் நம்மளை பார்க்கிற பார்வை அப்படியே ஒரு நெருப்பு மாதிரி பார்க்கறாங்களா? ஏன் சொல்லுங்க. நீங்க ஒரு நல்ல துணி உடுத்துனா அப்படியே உங்களை மேல கீழே அவங்க பார்க்கும்போது அப்படியே ஒரு நெருப்பு பற்றி எரியுங்க. நீங்க நல்ல ஆசீர்வாதமா இருந்தீங்கன்னா உங்க காதுக்கே அவங்க பேசுற வார்த்தைகள்லாம் எப்படி வரும்? அப்படியே நெருப்பு வார்த்தைகள் மாதிரி வருதா? உஷ்ணம் யாருமே விரும்பாதவன். உன் வாழ்க்கையில எந்த மனிதனும் அவன் பேசுற பேச்சினாலோ பார்க்கிற பார்வையினாலோ செய்கிற செயல்களினாலோ உன்னை ஹீட் ஆகாதபடி, நீ சூடாகாதபடி, இன்ஜின் சூடாகாதபடிக்கு தான் அதுக்கு ஆயில் ஊத்துறாங்க. நீ கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை என்ன தெரியுமா? உன் வாழ்க்கை இன்ஜின் சூடாகாம அதை கூலா பார்த்திருக்கிற கூலன் வாட்டர்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, ஏசிக்கெல்லாம் அதெல்லாம் பயன்படுது இல்ல, அதை மாதிரி நீ அந்த நம்பிக்கை, உன் வாழ்க்கை வந்து சூடா இருக்காது, கூலா இருக்கும். நான் கூலா இருக்க விரும்புறேன்னு சொல்றீங்களா? அல்லேலூயா. ஏசி வச்சுலாம் கூலா இருக்க முடியாது. கர்த்தர் மேல் நீ வைக்கிற நம்பிக்கை உன் வாழ்க்கையை கூலா வச்சிருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. So life without anxieties and worries. Number 4, இலை பச்சையாயிருக்கும். இலை எப்படி இருக்குமா? பச்சைன்னா என்ன? அந்த இலை வந்து என்னன்னா prosperity. You will have prosperity in your life and whatever you do. நீ செய்கிற வாழ்கிற வாழ்க்கை எல்லாவற்றிலும் உன் வாழ்க்கை வந்து ஒருபோதும் காய்ந்து கருகி போகாது. அது பச்சையும் பசுமயமாயிருக்கும்படி உன்னை தழைக்க செய்வார் ஆண்டவர். அல்லேலூயா. Prosperous life. 5, மழை தாழ்ச்சியானா மழை குறைவான வருஷத்திலும் அவன் வருத்தமின்றி தப்பாமல். Life without worries but a life of fruitfulness. கனி கொடுக்கிற வாழ்க்கை, பலன் கொடுக்கிற வாழ்க்கை.
சிலர் சொல்றாங்க, இந்த கம்பெனி போகலாமா, அந்த கம்பெனி போகலாமா, இவன் நிறைய சம்பளம் தருவானா, அவன் நிறைய. நான் போய் சொல்றேன், சம்பளம் கம்மி ஆனாலும் நீ வீட்டுக்கு கொடுக்கிறத தப்பாமல் வருத்தம் இல்லாமல் கொடுக்கும்படி உன்னை ஆண்டவர் செழிக்க செய்வார். அல்லேலூயா. ஒரு ஃப்ரூட்ஃபுல் லைஃப் ஆண்டவர் உனக்கு தருவார். கொஞ்சம் தான் நீ சம்பாதிப்ப, ஆனா வீட்டுல எந்த குறையுமே இருக்காது. அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் அத்திமரம் போனாலும் பலன் கொடாமற் போனாலும் மந்தையிலே தொழுவத்திலே என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியாயிருப்பேன், களி கூறுவேன். ஹல்லேலூயா. இதுதாங்க கர்த்தரை நம்புகிறவனுக்குரிய ஆசீர்வாதம். எத்தனை ஆசீர்வாதம் சொல்லி இருக்கிற? 6. 1, சிறப்பான ஒரு நிலைமை, உறுதியான ஒரு ஜீவியம், பயமற்ற வாழ்க்கை, செழிப்பான ஜீவியம், கவலையற்ற வாழ்க்கை, பயனுள்ள கனி கொடு.